சூரியதேவனின் மனைவி அவரை விட்டு சென்று காரணம் என்ன உங்களுக்கு தெரியுமா? சூரியதேவனுக்கும் விஸ்வகர்மாவின் மகளான சஞ்சையும் திருமணம் செய்தனர். அவர்களுக்கு மூன்று குழந்தைகள் பிறந்தனர். மனு, யமன், யமராஜன் மற்றும் யமுனை, யமுனை தேவி. ஆனால் சஞ்சய் சூரியனின் தீவிர வெப்பத்தை தாங்க முடியாமல் தனது நிழல் வடிவமான சாயாவை உருவாக்கி தன் தந்தையின் வீட்டிற்கு சென்றுவிட்டாள். சூரியன் மற்றும் சாயாவுக்கு பிறகு நான்கு குழந்தைகள் பிறந்தனர். சனி பகவான், தாப்தி, பத்ரா மற்றும் சாவர்ணி மனு. சாயா தனது குழந்தைகளை அதிகமாக விரும்பினாள். ஆனால் சஞ்சயின் குழந்தைகளை புறக்கணித்தாள். யமராஜன் இந்த முறைகேட்டை சமாளிக்க முடியாமல் தனது தந்தையான சூரியனிடம் புகார் செய்தான். சூரியன் தன் தெய்வீக சக்திகளால் உண்மையை கண்டறிந்து கோபத்தில் விஸ்வகர்மாவை சந்தித்தார். விஸ்வகர்மா சஞ்சய் சூரியனின் அதிகமான வெப்பத்தால் தாங்க முடியாமல் சென்றுவிட்டதாக விளக்கினார். மேலும், நான் உங்களின் பிரகாசத்தை குறைத்து சமநிலைப்படுத்த முடியும் என்று கூறினார். சூரியன் சம்மதித்தார். விஸ்வகர்மா சூரியனின் அதிகமான பிரகாசத்தை குறைத்தார். அதன் மூலம் விஷ்ணுவின் சுதர்சன சக்கரம் மற்றும் சிவனின் திரிசூலம் உருவாக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சூரியனும் சஞ்சயும் மீண்டும் இணைந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். சூரியதேவன் வாழ்க!